ஹாய்ங்க, என்ன தான் நம்ம பிரியாணி லவராக இருந்தாலும் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா ஒரு தொன்னையில் கொடுக்குற அந்த புளி சாப்பாட்டுக்கு அடிச்சிக்க ஆளே கிடையாத அளவுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் எத்தனை பேருக்கு கோவிலில் கொடுக்குற புளி சாப்பாடு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ என்னோடய ஸ்டைலில் கோவில் புளி சாப்பாடு வாங்க எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து புளியை நல்லா ஊற வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு பெரிய கொய்யாக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம பொடி ரெடி பண்ணணும், புளியோதரை பொடி. ஸோ இது எல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணிக்கோங்க. இது வந்து கருப்பு எள்ளு. தாளிக்கிறதுக்கு ஆஸ் யூஷுவல் வேர்க்கடலை, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு. பொடி மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து காரத்துக்கு மிளகாய் சேர்ப்போம். ஸோ அதுக்கு இவ்வளோ தான். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் ஒரு ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு கடாயை வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பொருள் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இது நம்ம வறுக்கும் போதே வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம மல்லி, கடுகு, உளுத்தம் பருப்புலாம் சேர்க்கும் போது இன்னும் வாசனை சூப்பராக இருக்கும். ஸோ சைட்லேயே சாதமும் வெந்துட்டுருக்கு. நீங்கள் குக்கரில் பண்ணுறீங்க அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. ஸோ நான் புளி சாப்பாடு அப்படின்னாலே நம்ம வந்து சாதம் வடிச்சிட்டு பண்ணால் தான் உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். இதோட கலர் வந்து கரைஞ்சிராமல் அந்த செவக்கிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு காஞ்ச மிளகாயும் எள்ளும் சேர்த்திக்கோங்க. உங்கள்கிட்ட வெள்ளை எள்ளு இருந்ததுன்னா அதையும் சேர்த்திக்கோங்க. கருப்பு எள்ளு தான் நல்லாயிருக்கும். ஸோ இருந்தாலுமே ஓகே தான். அவ்வளோதான். நல்லா அந்த எள்ளு வந்து நல்லா வெடித்து வரும்போது அவ்வளோ வாசனையாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை உள்ள சேர்த்திக்கோங்க. உங்கள்கிட்ட கட்டி பெருங்காயம் இருந்தது அப்படின்னா நம்ம வறுக்கும் போதே சேர்த்திக்கோங்க. தூள் பெருங்காயம் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாளிக்கும் போது சேர்த்திக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். இது இவ்வளோ பண்ணியிருக்கு வேஸ்ட் ஆகிடுமா அப்படின்னு கேட்காதீங்க. நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மாதம் வரைக்குமே கெடாமல் இருக்கும். நீங்கள் எப்பப்பெல்லாம் புளி சாப்பாடு செய்கிறீங்களோ அப்போ இந்த பொடியை வந்து கொஞ்சமாக தூவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். ஸோ அந்த சட்டியோட ஹீட்லேயே அந்த கருவேப்பிலை வந்து நல்லா வறுபட்டுரும். ஸோ வறுப்பட்டதுக்கப்புறமா நீங்கள் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. ஏன்னா அதோட ஹீட்டை இன்னும் அதெல்லாம் கருப்பாக்கிடும். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து எடுத்து ஆற வச்சிடலாம். ஸோ இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். இது ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம பொடி பண்ணுவோம். அதுக்குள்ளே நம்ம வந்து தாளிச்சிட்டு வந்துடலாம். சைட்லேயே சாதமும் வெந்துடுச்சு. அதையும் வடிச்சிட்டு நீர் சுண்ட வச்சுருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து இந்த கஞ்சியை வந்து என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்பீங்க. கிராமத்து சைடெலாம் கஞ்சியை தான் குடிப்பாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நாங்களுமே அப்படி தான் குடிப்போம். அதுக்கப்புறமா ஒரு ஹேர் பேக் வந்து இந்த வடித்த கஞ்சியில் வந்து பண்ணுவாங்க. நீங்கள் வடித்த கஞ்சியை நல்லா ஆற வச்சுட்டு அதில் அப்படியே ஒரு ஜெல்லு மாதிரி இருக்கும். அதை நீங்கள் உங்களோட ஹேர் பேக்குக்கு யூஸ் பண்ணலாம், ரொம்பவே நல்லது. ஸோ சாப்பாடும் நீர் சுண்டட்டும், அதுக்குள்ளே நம்ம போய் கஞ்சி குடிச்சிட்டு வந்துடலாம்.
ஸோ அவ்வளோதான், இதுவுமே நல்லா ஆறிடுச்சு. புளியையும் கரைச்சி நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக இதை அரைக்கும் போதே வீடு அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இதை நீங்கள் அப்படியே வெளியில் வைக்காதீங்க, ஏதாவது ஒரு ஏர்டைட்டில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்படியே நம்ம திறந்து வச்சோம் அப்படின்னா அதோடய வாசனை எல்லாமே போயிடும். ஸோ ஒரு ஏர்டைட்டில் போட்டு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ ஒரு சட்டியில் ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்தி நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க நிலக்கடலை அதையும் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. ஸோ இதோட கலரும் லைட்டாக சேஞ்ச் ஆகும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க இல்லையா பூண்டு, காஞ்ச மிளகாய், அதை வந்து உள்ளே சேர்த்திக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 10-12 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் நாட்டு பூண்டாக இருந்ததுன்னா 20 கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நம்ம வறுக்கும் போதே நம்ம வந்து மிளகாய் சேர்த்திருக்கோம், அது கூட மிளகுமே சேர்த்திருப்போம். ஸோ அதனால் நம்ம வந்து இதில் வந்து கம்மியாக மிளகாய் சேர்த்திக்கலாம், ஏன்னா ரொம்ப காரமாயிரும். ஸோ இது ஃபுல்லாக நல்லா வறுத்து வரட்டும். இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஸோ அவ்வளோதான், தாளிக்கிற எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போது புளிக்கரைசல் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து கல் மண்ணெல்லாம் சில தூசியெல்லாம் இருக்கும். ஃபுல்லாக நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணுறது அப்படின்னா நீங்கள் ஜல்லடை வச்சு சலிச்சிடாதீங்க, புளி வடிகட்டின்னு இருக்கும், அதில் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம மற்ற ஃபில்டரில் பண்ணோம் அப்படின்னா அந்த புளியோட பேஸ்ட்டு அதோட திக்னஸ் எல்லாமே போயிடும். நீங்கள் நார்மல் புளி வடிகட்டியில் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் பெருங்காயம் தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்து கம்ப்ளீட்டாக எல்லாமே கொதித்து நல்லா அப்படியே சுண்டி வர்ற மாதிரி வரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து பொடியை சேர்க்கணும். ஸோ இது நல்லா கொதிக்கட்டும். சாதத்துலேயும் நான் வந்து உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கேன். அதனால் நான் வந்து கொஞ்சமாக தான் உப்பு சேர்க்குறேன். நீங்கள் சாதத்தில் போட மாட்டீங்க அப்படின்னா இதில் வந்து கொஞ்சம் தூக்கலாகவே போட்டுக்கோங்க. ஏன்னா புளி வந்து உப்பு வந்து டாமினேட் பண்ணிவிடும். ஸோ அதனால் உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் திக்காக ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அப்படியே எண்ணெயும் ஓரங்கள் அப்படியே பிரியுது பார்த்திங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பொடி சேர்த்திக்கலாம். பொடி வந்து நீங்கள் ஓவராக சேர்த்திட்டிங்கன்னா கண்டிப்பாக கசக்கும். நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்திருக்கேன்.
சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இதை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படியே பொடியெல்லாம் அப்படியே கட்டி மாதிரி ஆகிடும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டிக்கோங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது அப்படியே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் அப்படியே ஓரங்களில் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் இந்த பேஸ்ட்டும் நல்லா திக்காயிரும். அப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். அதுக்குள்ளே சாதத்தை வந்து நம்ம வடித்து நீர் சுண்ட வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. ஸோ இது ஆறட்டும். அதுக்குள்ளே இதுவுமே ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், அப்படியே எண்ணெய்லாம் அப்படியே மிதந்து வந்துட்டுருக்கு. ஸோ நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எண்ணெய் வந்து பிரிஞ்சு வராது, அடிப்பு தான் பிடிக்கும். ஸோ அதனால் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா தான் அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு பேஸ்ட் வந்து திக்காகும். அவ்வளோதான். ஸோ இதை அப்படியே கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு வேணுன்றப்போ சூடாக சாதம் வடிச்சிட்டு இதிலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம சாதத்து கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இந்த பொடியை வந்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிடலாம். இறக்க போகிறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி ஒரு கொத்து ஃப்ரெஷ் கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ சாப்பாடும் ரெடியாக இருக்குது. நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் புளி சாப்பாடு பண்ணும்போது கம்ப்ளீட்டாக சாதம் வந்து ஆறுனா தான் நல்லாயிருக்கும். சூடாக பண்ணோன்னா சாதம் வந்து கண்டிப்பாக உடஞ்சி போயிடும். ஸோ இப்போ அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கையில் ஃபோன் பிடிச்சிட்டு என்னால் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஸோ நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான், சூப்பரான புளி சாப்பாடு ரெடி. ரொம்ப சூப்பராக இருக்கும். இது இன்னும் கொஞ்சம் ஆற வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.